ஒன் வாய்ஸ் வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, the one and only Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நமஸ்காரம், நமஸ்காரம். நல்லா இருக்கேன், சௌக்கியமா இருக்கேன்.
சார் நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு சார் இன்னைக்கு பேசுறதுக்கு. இன்ஃபேக்ட் வந்து நேற்றுக்கு ரொம்ப ஹாட்டா இருக்கிற டாபிக் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து விகடன் ஃபங்க்ஷன் இல்லையா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்னு அந்த புக்கில் வந்து மிஸ்டர் ஆதவ் அர்ஜுன் அண்ட் விஜய் அவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சு தான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா இருக்கு. முதல் கட்டமா எப்படி சார் பாக்குறீங்க?
தங்களுடைய நேயர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய நம் நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, ஹாட்டா இருக்குன்னு சொன்னீங்க. டெல்லி வந்து ரொம்ப கோல்டா இருக்கு. நான் பாருங்க, மஃப்ளர், ஒரு ஸ்வெட்டர், ஒரு பனியன், ஒரு ஷர்ட்டர், மொத்தம் அஞ்சு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கேன் உள்ள. இன்னைக்கு மூணு டிகிரி நாலு டிகிரிக்கு நைட்ல இருக்கும், ஏழு டிகிரி மினிமம் மேக்சிமம் அப்படி ஆயிடுச்சு.
Wow, okay.
இருந்தாலும் சென்னையில் பரபரப்பாக இருக்கிறது. விஜய் அரசியலை நுழைந்த பிறகு இரண்டாவது முறையாக பொதுமக்களிடம் பேசுகிறார்.
ம் ம்
அவருடைய தாக்கம் முழுக்களும் திருமாவளவன் மீதுதான் இருந்ததே தவிர மத்திய அரசை தாக்கினார், மாநில அரசை தாக்கினார்.
ம் ம்
ஆனால் அவர் கடைசியில் சொல்லும் பொழுது திருமாவளவன் மனது என்னிடம்தான் இருக்கிறது என்று.
ஆமா.
ஆனால் இன்று மாலை நான் கேள்விப்பட்டது, சனிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு, ஏழாம் தேதி டிசம்பர் மாதம் ஏழு மணிக்கு அர்ஜுன் ஆத ஆதவ் அர்ஜுனை சஸ்பெண்ட் பண்ணாலும் செய்வார்கள் என்று சொல்லுகிறார்கள் சென்னையில்.
ம்
நான் தான் உயர் மட்டத்தில் கேள்விப்பட்டேன். அப்படி சஸ்பெண்ட் ஆகிடுத்து வச்சுங்க.
ம்
செக்ஷன் ஆஃப் விசிகேல ஏடிஎம்கே பக்தர்கள் இருக்காங்க, டிஎம்கே பக்தர் இருக்காங்க, மோடி பக்தர் இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
ம்
பக்தர்கள் எல்லாருமே ஒரு combination of various factors.
Okay.
இப்போ ஒரு கட்டமைப்பை வைத்து விட்டால் விஜய் கட்சியில் அவர் சேர்ந்து விட்டால் என்று வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்
அது விசிகாவில் பிளக்குமா இல்லது அவர் ஒண்டி சஸ்பெண்ட் பண்ண அவர் ஒன்று போயிட்டான்னு வச்சுங்க. சஸ்பெண்ட் பண்ணாருன்னா அவர் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல போய் எழுதி போடுவார், அந்த பானை சின்னத்தை எனக்கு கொடு, நான் தான் ரியல் விசிகான்னு ஆரம்பிப்பார்.
ம் ஆமா.
அவர் வேண்டுமென்றே சில திமுகவினர் அவரை ரெட்டி ரெட்டி என்று சொல்கிறார், ரெட்டிகாரு வச்சாரு கடை அப்படி இப்படிலாம் சொல்றாங்க.
ம்
ஸோ அவரை ஒரு தெலுங்கு என்று சொல்லி பிம்பத்தை கொடுத்து அவரை விஜயிலிருந்து பிரிக்க பார்க்கிறார்கள் திமுக.
ம்
ஆனா அதே சமயத்துல அதிமுக தோழர்களும் விஜய் கட்சியில் சேர வேண்டும், விஜய் அதிமுகவிற்கு கூட்டுறவாக இருக்க வேண்டும், கொயலேஷன் கவர்மெண்ட்ல அவரும் பங்கேற்க வேண்டும் என்றெல்லாம் திட்டம் போட்டு வருகிறார்கள்.
ம்.
இந்த பின்னணியில் பார்த்தால் திருமாவளவன் ஒரு பழமொழி சொல்வார்கள் தமிழிலே, யானையே தன் தலையில் மண்ணை போட்டு கொண்டது என்று.
ம். ம்.
அப்படிதான் செய்திருக்கார். ஏன்னா அவர் தான் இதை வந்து ஃபாஸ்டா he propagated that coalition கவர்மெண்ட்ல தலித் டெப்டி சீஃப் மினிஸ்டர் கொண்டு வா, சீஃப் மினிஸ்டர் கொண்டு வான்னு அஞ்சு ஆறு மாசமா அவர் தான் பண்ண ஆரம்பிச்சாரு.
ம்.
மது விலக்கு மாநாடு நடத்துறேன்னுட்டு கள்ளக்குறிச்சியில போய் நடத்தினாரு. அதுக்கு ஸ்டாலின் உதயநிதி எல்லாம் போனாங்க. திமுகவிற்கு நிர்பந்தம் இப்பொழுது விசிகாவை உடைப்பதுதானே தவிர விசிகாவை வைப்போலாமா வேண்டாமா என்பது, விசிகா விட்டாங்கன்னா அது தமிழ்நாட்டில் கூட்டணி மாறிடும்.
ஓகே. ம்.
ஆனா இதே விசிகா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், திருமாவளவன் கபட நாடகம் ஆடுபவர்.
ம்.
அந்த தன்னுடைய as you sow so shall you reap, தாங்கள் எப்படி விதை விதைக்கிறீர்களோ அதே மாதிரி தான் பயிர் வளரும், அதை அறுவடை செய்வீர்கள்.
ஆமா.
அந்த மாதிரி அவருக்கு தனக்கு அவருடைய சாபமே அவருக்கு அடிச்சிச்சு. என்ன கமலஹாசனை கொண்டு ராஜீவ் ராகுல் காந்தி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணாரு two thousand twenty two thousand twenty one சமயத்துலெல்லாம், before Tamil Nadu assembly election. அவர் அப்பவே அலையன்ஸ் மாத்தணும்னு பார்த்தாரு.
ம்.
தமிழ்நாட்டுக்கு திமுகவிற்கு நச்சரித்தலை கொடுத்தவர் திருமாவளவன். அவர் வந்து ஸ்டாலின் ஸ்டேபிளா இருக்கக்கூடாதுன்னு பார்த்தாரு. ஆட்சியில பங்கு கேட்டாங்க, இவங்க ஒண்டி சாப்பிட்றாங்களேன்னு ஒரு அந்த கெட்ட எண்ணங்களை எல்லாம் இதே நம்ம விஷால் சாரி நம்ம ஆனந்த் அவர்கள் சொல்லி கொடுப்பதனால் ஆதவ் ஆனந்த் அந்த தவறான பாதையில் சென்றார் என்று திமுகவினர் சொன்னாலும், சுயமாக இருக்கக்கூடிய சிந்தனை உள்ள சுய புத்தி உள்ள ஏன் திருமாவளவன் அதை பற்றி நெகட்டிவ் ஆஸ்பெக்ட் திங்க் பண்ணல?
ம். ம்.
முப்பத்தைந்து வருடங்களாக தமிழக அரசியலில் தலித் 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 என்று தலித் பாலிடிக்ஸ் செய்யக்கூடிய திருமாவளவன் கண்டிப்பாக உணர்ந்திருப்பார், திமுக இருந்து விலகி போனால்தான் நன்றாக. இப்போ அகில இந்திய சூழலே அது மாதிரி ஆயிடுச்சுங்க கணேஷ்.
ஓகே.
உத்தரப்பிரதேசத்தில் காஞ்சிராம், மாயாவதி போன்றவர்கள், ஈவன் மகாராஷ்டிராவிலும் தலித்துகள் எல்லாம் இப்ப பிஜேபி பக்கம் வந்துட்டாங்க. உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் இரண்டாவது முறை வந்ததற்கு காரணம் தலித் ஓபிசி பாலிடிக்ஸ். அந்த ஓபிசி தன்னை முதலமை பிரதமர் நரேந்திர மோடி தன்னை ஓபிசி என்று சொல்லிக் கொள்வதிலும், அதே மாதிரி பாருங்க மத்திய பிரதேசத்துல நான்காவது ஐந்தாவது முறையா வந்துட்டாங்க பாஜக. இதையெல்லாம் மனதில் உறுத்துகிறது திருமாவளவனுக்கு. தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு மாத சந்தா திமுக வந்து கிடைத்து விட்டாலும் தனக்கு ஆட்சி பொறுப்பில் பங்கு வேண்டும் என்று சொல்ல ஆரம்பித்தவர் பின்வாங்கினார், யூட்டர்ன் அடிச்சாரு.
ம்.
ஆக மொத்தம் elephant in the room is power.
ம்.
அதனால்தான் அவருக்கு எதிர்காலம் என்பது மங்கி இருக்கிறது. திமுக கூட்டணி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உடையும். உடைவதற்காக விஜயும் திட்டம் போடுவார், எடப்பாடி பழனிசாமி திட்டம் போடுவார், அர்ஜுன் ஆனந்த் திட்டம், ஆதவ் அர்ஜுன் திட்டம் போடுவார்.
ஆனா திருமாவளவன் வந்து பிரிவாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இதுதான்
ஏன்னா வந்து நேற்றுக்கு இருக்கிற அந்த அம்பேத்கரோட, அதாவது வந்து வாழும் அம்பேத்கர் என்று கூறப்படும் ஆஹ் திருமாவளவன் அம்பேத்கரோட புக்கோட ரிலீஸுக்கு கூட வரலையே, அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் இருக்கு அப்படின்ற மாதிரி விஜய் சொல்றாரு. என்னால அது புரிஞ்சிக்க முடியுது அப்படின்ற மாதிரி அவரை வந்து கொஞ்சம் நக்கலும் பண்ணியிருக்கிறாரு. டிஎம்கேவை பயங்கரமா சாடி இருக்கிறாரு. பட் எதுக்கு வரல, ஏன் வந்தா என்ன, this is something outside பாலிடிக்ஸ்னு ஏன் வந்து அவர் பேசிட்டு போயிடலாமே.
திமுகவை குஷிப்படுத்துவதற்குத்தான் அவர் வராமல் இருந்தார்.
ஓகே, அப்படி என்ன சார் திமுகவை குஷிப்படுத்தணும்னு என்ன இருக்கு இப்போதைக்கு?
அவர் அவர் வந்து இலங்கை பயணமாக இருந்தாலும் சரி, அயல் நாட்டு இவர் எம்பி ஆக்கணும்னா கூட எல்லாம் திமுக தயவு தான். எல்லாமே from A to Z திமுக தானே இருக்குது. அவர் திமுக வந்து ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி மாதிரி தானே இந்த அலையன்ஸ் நடத்துறாரு ஸ்டாலின் என்று எடப்பாடி பழனிசாமி கூறுவதில் அர்த்தம் இருக்கிறது. ஒன்று.
ம்
இரண்டாவது, தமிழக மக்கள் வாக்காளர்கள் பெரும்பாலானோர் திமுக வந்து விலகி விட்டார்கள். திமுகவிலிருந்து நகர ஆரம்பித்து விட்டார்கள். விலைவாசி விலைவாசி பிளஸ் கள்ளச்சாராயம், போதைப் பொருள் இதெல்லாம் பார்த்துட்டு கொடுத்த வாக்குறுதி வாக்குறுதிகளை செல்ல பெட்ரோல் விலையை குறைச்சேங்கிறாங்க, டீசல் விலையை குறைச்சி எல்லாம் பொய்கள் வாக்குறுதி, நீட்டை ஒண்ணுமே பண்ணல. அதுதானே மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார் விஜய். இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்த்தால் திமுகவிலேயே மு க ஸ்டாலினுடன் நாங்கள் பேச தயாராக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய கூட்டணிகள் சிபிஎம், விடுதலை சிறுத்தை கட்சி, எம்டிஎம்கே, காங்கிரஸ், நாங்கள் உதயநிதியுடன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு என்று திட்டவட்டமாக அறிவிப்பதற்கு முன்பாகத்தான் இது மாதிரி கபட நாடகத்தை நடுகிறார்கள் அனைவரும்.
ம்
செல்வ பெருந்தகை கூட உள்பட நான் சொல்றேன், காங்கிரஸ் உள்பட.
ஓகே, அப்ப என்னதான் சார் ஆகும்? நீங்க வந்து மக்கள் நல கூட்டணி மாதிரி வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்ல மக்கள் நல கூட்டணின்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. ஆனா வந்து அவங்க டெபாசிட் கூட வாங்க முடியல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கான்செப்ட் இருக்கா? இல்லாட்டினா வந்து அதிமுகவோட போய் சேருவாங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த இந்த இவங்க எல்லாம் வெளியே வந்தாங்கன்னா எங்க போய் சேருவாங்க? பட் they cannot form, இண்டிவிஜுவலாவும் நிக்கிற அளவுக்கு திராணியும் இல்லை அவங்களுக்கு. அப்ப என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இரண்டு கோடி ஒன்னே முக்கால் இரண்டு கோடி ரஃபா தலித் ஓட்டுகள் தமிழகத்தில் இருக்கின்றன.
ம்
அதில் திமுக அதிகமாக பெற்று வருகிறது. அதை கலைக்க பார்க்கிறார் விஜய், அதிமுகவும் எடுக்க பார்க்கிறார்கள்.
ம்
அதுல கேட்டலிஸ்ட் ஏஜென்டா இருப்பது திருமாவளவன்.
ஓகே. ம்.
ஒருத்தர் பாருங்க, எல்லா பார்ட்டிலையும் ஆன்டி டிஎம்கே ஃபீலிங் சிபிஎம்ல கூட வந்துடுச்சு. இந்த சிம்சன் சாரி சீமன்ஸ்னுடைய விஷயத்துல எம்டிஎம்கேல ஒரு பிரச்சனை, காங்கிரஸ்ல ஒரு பிரச்சனை.
ம்.
காங்கிரஸ்ல கூட கார்த்திக் சிதம்பரம் சொல்ற எங்களுக்கு பவர் ஷேரிங் வேணும், ஃபார்முலா கொடுக்கணும்ட்டு. மறைமுகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை காமன் மினிமம் ப்ரோக்ராம் தேர்தலுக்கு முன்பாக எழுதுவதற்கு இந்த கூட்டணி கட்சிகள் வலியுறுத்துகிறது விஜய் மூலமாக என்று தான் சில செய்திகள் வருகின்றன.
ஓகே. அப்ப அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருந்துச்சு அப்படின்னா அப்போ இந்த அலையன்ஸ் அப்படியே இன்டாக்டா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
காமன் மினிமம் ப்ரோக்ராம் வந்துட்டாலே உங்களுக்கு கூட்டணி ஆட்சி தானுங்க கணேஷ்.
ஓகே. அப்போ அப்போ அவங்க திருப்பியும் அவங்களோட கூட்டணி தான் வந்து திருப்பியும் ஆட்சிக்கு வரும் அப்படின்ற மாதிரி தானே சார் பார்க்க வேண்டியதா இருக்கு.
இதான் பார்க்க வேண்டிய அது ஒரு பிம்பமாக இருந்தாலும் நான் ஒரு அனதர் சினாரியோ தரேன் உங்களுக்கு.
சொல்லுங்க.
நான் ஒரு ஆங்கில தனியார் தொலைக்காட்சிக்கு டெல்லியில் ஆலோசகராக இருப்பதனால் அங்கு வரக்கூடிய டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எல்லாத்தையும் வைத்து பார்த்தால்
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சில தர்ம சங்கடங்கள் வர ஆரம்பித்து விட்டது. அது ஓ வங்கியை விட இப்பொழுது விஜய் டெஸ்ட் பண்ணல, எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் டெஸ்ட் பண்ணல அவர் இன்னும்.
ம். ஆமா.
என்னுடைய எஸ்டிமேஷன்ல பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில ஒவ்வொரு தொகுதியிலையும் குறைந்தது பதினைந்தாயிரம் முதல் இருபதாயிரம் வரை, ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் இருபதாயிரம் மட்டும் அவர் ஓட்டு இருக்குதுங்க ஒவ்வொரு மாறி கீறி கீறி.
ம். ஆமா. ம். ஓகே.
திமுகவையும் பாதிக்கும், அதிமுகவையும் பாதிக்கும்.
ஓகே.
இளம் வாக்காளர்கள் இருக்கிறார்களே, விஜய் மன்றத்தில் இருப்பவர்கள், அது தனி, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஆக மொத்தம் per constituency Ganesh twenty thousand ஈஸியா வச்சுன்னு போயிட்டீங்கன்னா அது டிவைடிங் ஃபேக்டர்.
ம்.
அதான் he is a spoiler.
Okay. ம்.
He is a spoiler for Stalin, he is a spoiler for Edappadi.
Okay.
அப்படி வந்து நான் நிச்சயமாக எழுதி வச்சுங்க, அவர் ஒரு இருபது எம்எல்ஏ அடிச்சிடுவாங்க விஜய்.
ஓ! ஓகே. ம். இருபது எம்எல்ஏ வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க. ஓகே.
அப்போ திமுகவில் கூட்டணி ஆட்சி தான் வந்தாகணும். காரணம் இருநூத்தி முப்பத்தி நாலு இருபது கட்சி ஐநூத்தி பதினாறு. நீங்க எந்த நாளும் உங்க மெஜாரிட்டி மார்க் விஜய் இல்லாட்ட நீங்க சேர்க்க முடியாது.
ம்.
அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும்.
ஓ.
அதுல இப்ப பாஜக வந்து இப்ப உதாரணத்துக்கு இப்ப நாலு எம்எல்ஏ இருக்காங்க, அவங்க வந்து பத்தாகலாம்.
ம்.
பாமக ஒன்று டபுள் the amount ஆகலாம். திமுக எண்ணிக்கை குறையும்.
ஓகே.
ஏடிஎம்கே செவன்டி ஃபைவ் இருப்பாங்க, அவங்க ஒரு ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணலாம். அப்ப ஹண்ட்ரட் ஸ்பாட்ஸ் பண்ணிட்டாங்கன்னா விஜயோட கை கோத்துனா நூத்தி இருபது ஆயிடுச்சு, கரெக்டா கவர்மெண்ட் பிளான் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆக மொத்தம் நீங்க எந்த திசையில் பார்த்தாலும் சரி, இப்படி பார்த்தா அப்படி பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக கூட்டணி ஆட்சி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர இருக்கிறது என்பது.
ம்.
அதில் திராவிடம் என்பது மங்கும்.
ம்.
கூட்டணி என்றாலே திராவிடம் மங்கு ஆரம்பிச்சிடும். அதைத்தான் அண்ணாமலை ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிச்சாரு, மூணு மாசத்துக்கு முன்னாடி சொல்ல ஆரம்பிச்சாரு, கூட்டணி வேணும். அவருடைய interior motive was
ம்
decimate Dravidian ideology.
Okay. So கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த இவங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்தாலுமே வந்து அப்படியே அந்த திராவிடம் கொஞ்சம் கம்மியாயிட்டே வரும் அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்க. But you are still giving advantage to D M K alliance தான், அப்படிதான் பாக்குறீங்களா சார்?
சொல்ல முடியாது. அது இன்னும் நானூறு நாட்கள் இருக்கின்றன தேர்தலுக்கு.
ஆமா.
நாற்பது திசைகள் மாறும், நானூறு திசைகள் மாறும்.
ம்
நேற்று முதல் தமிழக அரசியலே மாறிவிட்டதே.
ஆமா. ம் அதே மாதிரி இனிமேல் மன்னர் ஆட்சி இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆதவ் அர்ஜுன் பேசியிருக்கிறாரு. Is directly referring to Udhayanidhi Stalin தான். இன்னைக்கு வந்து மன்னர் ஆட்சி எங்க இருக்கு, நாங்க வந்து எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சு வந்திருக்கேன்ல நானு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. கொஞ்சம் கோபப்பட்டு வேற பேசியிருக்கிறாரு மிஸ்டர் உதயநிதி ஸ்டாலின். இது எப்படி சார் பாக்க?
சமீப காலமாக மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் உதயநிதிக்கும் கோபம் வருவது விஜய் மூலமாகத்தான், ஆதவன் மூலமாகத்தான், அர்ஜுன் மூலமாகத்தான், எஸ்பெஷலி திருமாவளவன் மூலமாகத்தான்.
ம்
இல்லை அவர் முதல்ல தூக்கம் வரலன்னு சொல்லி இந்த சீஃப் மினிஸ்டர் இப்போ ஏங்க அவருக்கு வேற வேலை இல்லை அப்படிங்கிறாரு ராமதாஸ், அன்புமணி ராமதாசுடைய தகப்பனாரை பற்றி.
ம்
ஸோ குவிக் நீ ஜெக் ரியாக்ஷன் வருது பாருங்க. That shows you are tottering, you are you are somewhat uh, unable to keep the balance.
ம் Okay,
திமுகவில் தடுமாற்றம் ஆரம்பித்தது என்று புரிந்து கொள்ளலாம்.
நிச்சயமா சார். அப்ப விஜயும் ஆதவ் அர்ஜுனும் சேர்ந்து ஏதோ ஒண்ணு பண்ண ட்ரை பண்றாங்க. இதுல முக்காவாசி ஆதவ் அர்ஜுன் வந்து திருமாவை விட்டு வெளியே வந்து திருப்பியும் விஜய் கூட சேருவாரு அப்படின்ற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கா இப்போ?
இப்போ திருமாவளவனை விட்டுட்டாருன்னா ஆதவனுக்கு அந்த மதிப்பு போயிடும். ஆனா நேற்று ஆதவன் அந்த திமுக பேசும்போதெல்லாம் மன்னர் ஆட்சி என்று பேசும் போதெல்லாம் பொதுமக்கள் எவ்வளவு வரவேற்றார்கள் பார்த்திருப்பீர்கள்.
ஆமா, நல்லா இன்ஃபேக்ட் விஜயை விட அவர் நல்லா பேசுனதா எனக்கு தோணுச்சு.
விஜய் பேசும்போதும் விஜயை விட அவருக்கு கைத்தட்டல் நிறைய வந்தது. காரணம், அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தை தாக்கி பேசினதுனால கண்டிப்பாக தமிழ் வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் கூட அர்ஜுன் ஆதவனை விரும்புகிறார்கள் என்று தான் அர்த்தம்.
ம் ம் ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. நல்லா இருந்துச்சு இன்னைக்கு interview. So many good information. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார்.
Thank you.
அதுவரை நன்றி, வணக்கம்.
நமஸ்தே நமஸ்தே.